தேவர் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தேவர் மீடியால நித்தம் ஒரு சமுதாய நிகழ்ச்சிகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பு அதோட பொதுக்கூட்டத்தில் மதுரை விமான நிலையத்துக்கு தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கணும்னு சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க, வலியுறுத்தியிருக்காங்க. அதை அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பு எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? இதுல வந்து எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க?
வணக்கம்.
தேவர் மீடியாவுக்கும் தேவர் நிர்வாக தேவர் மீடியா நிர்வாகிக்கும் நான் மாடசாமி தேவர் பேசுகிறேன். என் ஊர் வந்து சங்கரன்கோயில் பக்கம் மலையடிக்குறிச்சி. இந்த மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் இருபதாம் தேதி ஆரம்பித்தது. இந்த அமைப்பில் இப்போது வந்து முந்நூறு பேர் வரைக்கும் பயணிக்கிறார்கள்.
இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டதோட நோக்கம் என்ன?
வணக்கம். என் பேர் கணேச பாண்டியன். ஊ மாவட்டம் திருநெல்வேலி, ஊர் தலைவன்கோட்டை. தேவர் மீடியா தேவர் நிர்வாகி அவர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பு ஆரம்பித்தது மஸ்கட் முக்குலத்தோர் சொந்தங்கள் அனைவருக்கும் உதவி செய்வதற்காண்டியே ஆரம்பித்த சங்கம்.
ஓமன் நாட்டில் இது போன்ற போராட்டங்கள் நடத்துறதுக்கான அனுமதி உண்டா? அரசு அனுமதிக்குதா?
வணக்கம். நான் செந்தில் தேவர் பேசுகிறேன். என்னோடய சொந்த ஊர் ராஜபாளையம். இந்த ஓமான் நாட்டு சட்டத்திட்டப்படி எந்த ஒரு தனி அமைப்போ இது போராட்டமோ இல்லை ஆர்ப்பாட்டமோ செய்வதற்கு இங்கே சட்டத்திட்டத்தில் இடம் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பில் இருக்க நாங்கள் எல்லாருமே ஒன்று ஒன்று கூடி நம்ம ஊரில் எந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வந்தால் கூட அதுக்கு எங்களால் ஆன ஆதரவுகளை அமைதியான முறையில் தெரிவித்து அதை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து நாங்கள் ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் நாங்கள் பதிவிடுறோங்க.
இதுவரை எந்தெந்த மாதிரியான போராட்டங்களுக்கு நீங்க வந்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க?
இதுவரை எங்கள் மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பின் வழியாக ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும், மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் சித்தர் தேவரையா பெயரை சூட்டிட வலியுறுத்தியும், டிஎன்டி கோரிக்கையை வலியுறுத்தியும், ஏழாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் ஐயா தேவரையா பெயரை முழுமையாக வைத்திடக் கூறி எங்கள் ஆதரவையும் தெரிவித்து உள்ளோம்.
வெளிநாடு வர விரும்புகிற இளைஞர்களுக்கு நீங்க சொல்லிக்கிறது என்ன? என்னென்ன மாதிரியான சிக்கல்லாம் வர இருக்கு?
வணக்கம், நான் ராஜா தேவர் பேசுகிறேன். மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகாவில் சேர்ந்தவங்க. நம்ம முக்குலத்து இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு வரணும்னு ரொம்ப பேர் ஆசைப்படுறாங்க. அப்போ வரும்போது நல்லா டீட்டெயில் எல்லாமே கம்பெனியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வரணும். ஏஜெண்ட்டு சொல்கிறத நம்ப வேண்டாம். ஏன்னா நிறையா மக்கள் இங்கே வந்து ஏமாந்துட்டு இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே மஸ்கட்டில் எந்த கம்பெனிக்கு வாண்டட் தேவைப்படுதோ நம்ம உறவினர் மூலம் அறிஞ்ச பின்னாடி நம்ம வாட்ஸ்அப்பு குரூப்பில் நாங்கள் போட்டு அதை வச்சுட்டு சொந்த பந்தங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
மஸ்கட்டில் நீங்கள் எந்தெந்த மாதிரியான சமுதாய விழாக்களை கொண்டாடிட்டு இருக்கீங்க?
மேலும் மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பின் மூலம் பொங்கல் விழாவையும் தேவர் ஜெயந்தி விழாவையும் மாவீரர் பூலித்தேவர் விழாவையும் மருதுபாண்டியர் நினைவு தினத்தையும் நாங்கள் கொண்டாடி வருகிறோம். எங்கள் மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்போட தொலைநோக்கு பார்வை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த நாட்டில் இருக்கிற முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களெல்லாம் அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்களெல்லாம் அந்த அமைப்பில் ஒன்று இணைத்து அதன் மூலமாக நமது நாட்டில் சமுதாய நமது சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக உதவி செய்யணும்.
மிக்க நன்றி. மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பு மூலியமாக எங்களோட தொடர்பு கொண்டு, மஸ்கட்லேருந்து தொடர்பு கொண்டு உங்களோட இடைவிடாத பணிகளுக்கு மத்தியில் எங்களுக்கான பதிலளித்தமைக்கு ரொம்ப நன்றி. மிக்க நன்றி.
இந்த வாய்ப்பினை கொடுத்த தேவர் மீடியாவிற்கு மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பின் மூலமாக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சமூக மாற்றத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் கருத்தில் கொண்டு பசும்பொன் உ முத்துராமலிங்கத்தேவர் வழியில் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாய் கொண்டு எங்கேயும் எப்போதும் செய்திகளை உடனுக்குடன் பெற தேவர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.